ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 14/7/1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தந்தைக்கு சமமாக வெற்றி அடைபவராக ஆவதற்கான சாதனம் அனைவருக்காக சுபபாவனை வைப்பது. இன்று இந்த சபையின் நடுவே பாப்தாதா மூன்று விதமான நட்சத்திரங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்களாம். ஞான நட்சத்திரமாகவோ நீங்கள் அனைவரும் இருக்கீங்க. ஆனால் ஞான நட்சத்திரங்களிலும் மூன்று விதமானவை இருக்குது. அவைகள் எவை எவை? ஒன்று வெற்றி நட்சத்திரம், இரண்டாவது அதிர்ஷ்ட நட்சத்திரம், மூன்றாவது நம்பிக்கை நட்சத்திரம். ஃபர்ஸ்ட் வெற்றி நட்சத்திரம், இரண்டாவது அதிர்ஷ்ட நட்சத்திரம், மூன்றாவது நம்பிக்கை நட்சத்திரம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அவரவர்களுடைய உலகம் இருக்குது. நீங்கள் எல்லோருமே அவங்கவங்களுடைய உலகத்தை பார்த்திருக்கிறீர்களா அப்படின்னு பாப்தாதா கேட்கிறார். அல்லது உங்களை மட்டும் பார்த்திருக்கீங்களா? உலகம் அப்படின்னா படைப்பு. உங்களுடைய படைப்பு உங்களுக்கு தென்படுதா? உலகம் அப்படின்னா படைப்பு. உங்களுடைய படைப்பு உங்களுக்கு தென்படுதான்னு கேட்குறாங்க பாப்தாதா. படைப்புல எத்தனை மற்றும் என்னென்ன விஷயங்கள் பார்க்கப்படுது அப்படின்னு தெரிஞ்சிருக்கீங்களா? நீங்க உங்களுடைய படைப்பையோ பார்ப்பீங்க தான் இல்லையா? எது தந்தையினுடைய படைப்போ அது உங்களுடைய படைப்பாகவும் ஆச்சு. நீங்களோ மாஸ்டர் படைப்பவர்கள் இல்லையா? உங்களுக்கு தந்தையினுடைய பிரஜை மீது ராஜ்யம் செய்ய வேண்டாம் இல்லையா? நீங்கள் மாஸ்டர் படைப்பவராக ஆகவில்லையா? எப்பொழுதுமே படைப்பாகவே இருப்பீர்களா என்ன? படைப்பு அப்படின்னா தன்னுடைய ராஜ்யத்தையோ உருவாக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? ராஜ்யத்திலோ வரிசைக்கிரமாக இருக்கும். அதுவும் எதன் ஆதாரத்தில் உருவாகுது? மேலும் அதிலும் கூட உங்களுடைய பக்தர்கள் இருக்கிறாங்க. சக்திகளின் பக்தர்கள் மற்றும் தந்தையின் பக்தர்கள் வேறு வேறானவங்க. உங்களுடைய பக்தர்களாக யார் ஆவாங்க? எந்த கணக்குப்படி உங்களுடைய பக்தர்கள் ஆவாங்க? எந்த ஆத்மாக்களுக்கு எந்த உயர்ந்த ஆத்மாக்கள் மூலமாக மற்றும் பொறுப்பில் இருப்பவராக ஆகியிருக்கும் ஆத்மாக்கள் மூலமாக ஏதாவது பிராப்தியினுடைய அனுபவமாகுது, அவர் மூலமாக ஏதாவது சாட்சாத்காரம் ஏற்படுது, அல்லது ஏதாவது வரதானத்தின் பிராப்தியின் அனுபவம் ஆகுதுன்னா அதனுடைய ஆதாரத்தில் அவங்க அவங்களுடைய பிரஜை மற்றும் பக்தர்களாக ஆகிறாங்க.
யார் நெருக்கமான ஆத்மாக்களாக இருக்கிறாங்களோ, எந்த ஆத்மாக்களுக்கு தந்தையோடு சம்பந்தம் இணைஞ்சிருதோ மற்றும் கூடவே தந்தை மூலமாக ஆஸ்தியின் அதிகாரியாகவும் ஆகிறாங்களோ அவங்க ராயல் குடும்பத்தில் வராங்க. ஒரே நேரத்தில் ஒவ்வொரு ஆத்மாவும் தன்னுடைய ராஜ குடும்பத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. எதிர்காலத்து சம்பந்தம் மற்றும் ராஜா குடும்பத்தையும் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. பிரஜையையும் அதாவது அவர் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. பக்தர்களையும் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. பக்தர்கள் மற்றும் பிரஜையினுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? ராஜ்யத்தினுடைய சம்பந்தத்தில் வருவதற்கான விஷயத்தையோ சொன்னோம். ஆனால் பிரஜை மற்றும் பக்தர்கள் இந்த இருவருடைய வித்தியாசம் என்னவாக இருக்கும்? பிரஜை ஞானம் மற்றும் யோகத்தின் பிராப்தி செய்வதற்கான முயற்சி செய்பவராக இருப்பாங்க. அவங்க சம்பந்தம் நெருக்கத்தில் இருக்க மாட்டாங்க. ஆனால் தூரத்து சம்பந்தத்துல அவசியம் இருப்பாங்க. அவர் மரியாதை நிறைந்த வாழ்க்கை உருவாக்குவதில் தகுதிக்கு ஏற்றபடி மற்றும் சக்திக்கு ஏற்றபடி முயற்சி செய்பவராக இருப்பாங்க. மற்றபடி இன்னும் இருக்கும் மற்ற பாடங்கள், அதாவது தாரணை மற்றும் ஈஸ்வரிய சேவை, அதிலேயும் சக்திக்கு தகுந்த மாதிரி சகயோகியாக இருப்பாங்க. ஆனால் வெற்றி அடைபவராக இருக்க மாட்டாங்க. எனவே அவங்க 16 கலைகள் நிரம்பியவராக ஆக முடியல. ஏதாவது சமஸ்காரம் மற்றும் சுபாவத்தின் வசமாகிற காரணத்தினால் பலமற்ற ஆத்மா ஹை ஜம்ப் கொடுக்க முடியாது. ஆகினால ராயல் பரிவாரத்தில் மற்றும் ராஜகுலத்தில் வருவதற்கு பதிலாக அவர் ராயல் பிரஜையாக ஆகிவிடுகிறார். ராயல் குலம் கிடையாது, ராயல் பிரஜையாக. மற்றபடி பக்தர்களாக இருக்கிறவங்க ஒருபொழுதும் தன்னை அதிகாரி அப்படின்னு அனுபவம் செய்ய மாட்டாங்க. அவங்க கிட்ட கடைசி வரை அந்த பக்தியினுடைய சமஸ்காரம் இருக்கும். மேலும் அவங்க ஆசீர்வாதம் கொடுங்க, சக்தி கொடுங்க, கிருபை செய்யுங்க, பலம் கொடுங்க அல்லது திஷ்டி கொடுங்க அப்படின்னு எப்பொழுதும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கேட்பதனுடைய சமஸ்காரம் மற்றும் அடிமையாகும் சமஸ்காரம் அவங்களுக்கு கடைசி வரை தென்படும். அவங்க எப்பொழுதும் மாணவன் ரூபத்திலேயே இருப்பாங்க. அவங்களுக்கு குழந்தை தன்மையினுடைய போதை, எஜமான தன்மையினுடைய போதை மற்றும் மாஸ்டர் சர்வ சக்திவானினுடைய போதையை தாரணை செய்வித்தும் கூட அவர்களால் தாரணை செய்ய முடியாது. அவங்க கொஞ்சத்திலேயே திருப்தி அடைபவர்களாக இருப்பாங்க. இதுதான் பக்தர்களினுடைய அடையாளம். இப்பொழுது பிரஜைகள் மற்றும் பக்தர்கள் எவ்வளோ ஆகியிருக்கிறாங்க அப்படின்னு இதிலிருந்து பாருங்க. பக்தர்கள் ஒருபொழுதும் நேரடியாக தந்தையினுடைய தொடர்பில் வருவதற்கான சக்தி வைப்பது கிடையாது. அவங்க எப்பொழுதும் ஆத்மாக்களினுடைய சம்பந்தத்திலேயே திருப்தியாக இருக்கிறாங்க. நீங்கள் தான் எங்களை பொறுத்தவரை அனைத்துமே என்ற வார்த்தை அவர்களிடமிருந்து அடிக்கடி வெளியாகி கொண்டிருக்கும்.
உங்களிடம் அந்த மாதிரியான பக்தர்களும் வருவாங்க. விரும்பாவிட்டாலும் நிமித்தமாக இருக்கும் ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் பிரஜை மற்றும் பக்தர்கள் உருவாகிட்டே இருப்பாங்க. உங்களுடைய உலகம் மற்றும் படைப்பு எது என்று இப்பொழுது புரிந்ததா? வரும் நாட்களில் ஒவ்வொருவருக்கும் நான் இந்த ராஜ்யத்தில் ராஜ்ய பதவி அடைபவன் அப்படின்னு சாட்சாத்காரமும் ஏற்படும். நல்லது. இதுதான் நட்சத்திரங்களினுடைய உலகம், அதாவது அவருடைய படைப்பு. நட்சத்திரங்களில் முதல் நம்பர் நட்சத்திரமானது வெற்றி நட்சத்திரம். நான் வெற்றி நட்சத்திரமா அல்லது அப்படி ஆக போகும் நட்சத்திரமா அப்படின்னு தன்னைத்தானே சோதனை செய்ய முடியாத அளவுக்கு வெற்றி நட்சத்திரங்களுடைய அடையாளம் என்னவாக இருக்குது? அதிர்ஷ்ட நட்சத்திரங்களுடைய அடையாளம் மற்றும் நம்பிக்கை நட்சத்திரங்களுடைய அடையாளம் என்ன? உங்களை நீங்களே தெரிந்திருந்தும் பாப்தாதா ஞானத்தினுடைய கண்ணாடி மூலமா மூன்று நிலைகளினுடைய சாட்சாத்காரம் செய்விக்கிறார். சாட்சாத்காரம் பார்ப்பதையோ அனைவரும் விரும்புகிறாங்க இல்லையா? திவ்ய திருஷ்டி மூலமாக இல்லை அப்படின்னாலும் ஞானத்தின் கண்ணாடி மூலமாகவோ செய்ய முடியும் இல்லையா? அவருடைய ஒவ்வொரு எண்ணத்தில் வெற்றி அநேக தடவை ஏற்பட்டிருக்குது. மேலும் இப்பொழுதும் நிச்சயமாக ஏற்படும் என்ற திடத்தன்மை இருக்கும் என்பதுதான் வெற்றி நட்சத்திரத்தின் அடையாளம். ஆகவே வேண்டும், ஆகும் அல்லது ஆகாது என்ற இது கனவில் கூட ஒரு பொழுதும் அவருடைய நினைவிலும் வராது. மாறாக அவங்களுக்கு நம்முடைய வெற்றி ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது என்று 100% நிச்சயம் இருக்கும். அவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் நிச்சய புத்தி உடையவர்களாக இருப்பாங்க. மேலும் அவர்களுடைய வார்த்தையில் ஈஸ்வரிய குழந்தையினுடைய பெருமிதம் தென்படும். அதாவது அவர்களில் ஈஸ்வரிய போதை தென்படும் என்று இதுதான் அவர்களுடைய பேச்சினுடைய விசேஷம். அவர்களில் தேக அபிமானத்தின் போதை தென்படாது. அவர்களுடைய பேச்சினால் சந்தேக புத்தி உடையவங்க கூட நிச்சய புத்தி உடையவர்களாக ஆகிடுவாங்க. ஏன்னா ஒன்று அவங்களுக்கு ஈஸ்வரிய பெருமிதம் இருக்கும். மேலும் இரண்டாவது அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் சக்திசாலியாக இருக்கும். அவங்களுடைய பேச்சு சாதாரணமானதாக மற்றும் வீணானதாக இருக்காது. மேலும் அவங்களுடைய ஒவ்வொரு காரியத்துல உயர்ந்த நிலை இருக்கவே இருக்கும். ஆனால் அவர்களுடைய ஒவ்வொரு காரியம் மூலமாக அநேக ஆத்மாக்களுக்கு மார்க்கம் தென்படும் என்ற இந்த விசேஷம் இருக்கும். எப்படி நாம் காரியம் செய்வோமோ நம்மை பார்த்து மற்ற அனைவரும் செய்வாங்கங்கிற வர்ணனை இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு காரியமும் அநேக ஆத்மாக்களுக்கு ஒரு பாடம் கற்பிப்பதற்கான காரணமாக ஆயிடும். அவர்களுடைய ஒவ்வொரு காரியமும் கற்பிக்கும் சொரூபமுடையதாக இருக்கும். இதைத்தான் சக்தி நிறைந்த காரியம் அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரியான எண்ணம், வார்த்தை மற்றும் செயல் உள்ளவர்தான் ஒவ்வொரு விஷயத்திலும் தன்மேல் எப்பொழுதும் திருப்தியாக இருப்பார். திருப்தியாக இருக்கிற காரணத்தினாலேயே அவர் மகிழ்ச்சி நிறைந்தவராகவும் இருப்பார். ஆனால் அவரை மகிழ்விக்க வேண்டும் என்பது இல்லை. மாறாக இயல்பாகவே எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க.
அந்த மாதிரி வெற்றி அடைகிறவங்க மேல் மற்ற ஆத்மாக்களும் கூட எப்பொழுதும் திருப்தியாக இருப்பாங்க. அதாவது அவங்க அனைவருடைய திருப்தியினுடைய வெற்றி உடனடி பலனின் ரூபத்தில் தென்படும். எதிர்காலத்து பலனாக இல்லாமல் மாறாக உடனடி பலனாக இருக்கும். அந்த மாதிரி எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும் ஆத்மாவை பார்த்து மற்ற ஆத்மாக்களும் அவருடைய பிரபாவத்தினால் துக்கம் மற்றும் வேதனையின் உணர்வுகளை மாற்றி மகிழ்ச்சியை அடைந்து விடுவார்கள். அதாவது அந்த மாதிரி ஆத்மாக்களின் நெருக்கத்தில் மற்றும் அவர்களின் அருகில் வருவதனால் மற்ற ஆத்மாக்களின் மேலும் மகிழ்ச்சியினுடைய பிரபாவம் ஏற்பட்டுடும். எப்படி சூரியனுடைய அருகில மற்றும் எதிரில் செல்பவரின் மேல் விரும்பாவிட்டாலும் கிரணங்கள் பட்டுக்கொண்டே இருக்குது, அதுபோலவே வெற்றி அடைபவனுடைய மகிழ்ச்சியின் கிரணங்கள் மற்ற ஆத்மாக்கள் மேல் விழுது. அதாவது எப்படி தந்தையின் துணையின் தொடர்பின் பிரபாவத்தை ஒரு நொடியில் அனுபவம் செய்கிறீங்க, அதாவது எப்பொழுது யோக சொர்பமாக இருக்கீங்க அப்படின்னா தந்தையினுடைய தொடர்பு ஏற்படுது, அதனால் அதன் பிரபாவத்தின் அனுபவம் ஆகுது. அதே மாதிரி வெற்றி நட்சத்திரங்களின் தொடர்பின் பிரபாவம் மற்ற ஆத்மாக்களுக்கும் அனுபவமாகும். இதுதான் வெற்றி மூர்த்தி மற்றும் வெற்றி நட்சத்திரங்களின் அடையாளம். இரண்டாவது அதிர்ஷ்ட நட்சத்திரம் அவங்களுடைய அடையாளமாக என்ன இருக்கும்? அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் விசேஷ ரூபத்தில் தந்தையின் அன்புக்குரிய தந்தையின் சரித்திரம், தந்தையுடன் அனைத்து உறவுகளின் ரசனையில் அதிகமாக மூழ்கி இருப்பாங்க. அவங்களுடைய எண்ணமும் அதிக சக்திசாலியானதாக இன்றி அன்பானதாக இருக்கும். அவர்களுடைய நினைவு ரூபத்திலும் தந்தையினுடைய சந்திப்பு மற்றும் தந்தையினுடைய சரித்திரங்களின் வர்ணனை அதிகமாக இருக்கும். அவங்களுடைய விதை ரூப நிலை குறைவாக இருக்கும். ஆனால் அவ்யக்த சந்திப்பு, அவ்யக்த நிலை மற்றும் அன்பு நிரம்பிய ஆன்மீக உரையாடல் நிலையில் இவங்கள் அதிகமாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆத்மாக்கள் அன்பின் காரணமாக மற்ற தொடர்புகளை துண்டித்து ஒருவருடன் அனைத்து உறவுகளையும் வைத்து கொள்ளும் காரணத்தினாலேயே உதவி கிடைக்குது. அவங்களுக்கு தந்தையின் உதவியின் காரணமாக உழைப்பு குறைவாக செய்ய வேண்டியதாக இருக்குது. மேலும் பிராப்தி அதிகமாக இருக்குது. அவங்க எப்பொழுதும் என்னுடைய அதிர்ஷ்டம் நன்றாக இருக்குது, எனக்கு தந்தையின் அதிகப்படியான உதவி இருக்குது, மேலும் நான் கடந்து சென்றே விடுவேன் என்று அனுபவம் செய்வாங்க. என் மீது இருக்க அன்பும் போல வேறு யார் மீதும் இருக்க முடியாது. உதவி இருக்கும் காரணத்தினால அவங்களுடைய வார்த்தைகள் தங்கு தடையின்றி வெளியாகுபவையாக இருக்கும். முதல் நம்பரில் இருப்பவர்களிடம் ஜொலிப்பு இருக்கும். இரண்டாம் நம்பரை சேர்ந்தவரிடம் ஜொலிப்பின்றி மாறாக பொலிவு இருக்கும். அவங்க தந்தைக்கு சமமானவர்களாக இருப்பாங்க. மேலும் அவங்க தந்தையின் அன்புக்குரியவர்களாக இருப்பாங்க. ஆனால் உதவி ஏன் மற்றும் எதன் ஆதாரத்தில் கிடைத்தது, அல்லது அவர்கள் அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாகவும் ஏன் ஆனாங்க அப்படின்னா, இதன் மூல ஆதாரம் மற்ற அனைத்து உறவுகளையும் துண்டித்து ஒருவருடன் இணைத்து கொண்டதால் இந்த உறவுல அவர் உறுதியாக துண்டிக்க முடியாதவராக இருக்கிறார்.
இதன் காரணமாக அவரை அதிர்ஷ்டம் நிறைந்தவர் என்று சொல்லப்படுது. இதுவோ ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது என்று வெற்றி அடைவர்களுடைய வார்த்தை இருக்கும். மேலும் இது அவசியம் நடக்கும் என்று நான் நினைக்கிறேன் என்ற அதிர்ஷ்ட நட்சத்திரங்களுடைய வார்த்தை இருக்கும். ஆம், இது அவசியம் நடக்கும் என்று நான் நினைக்கிறேன். தந்தை உதவி செய்பவராக ஆவார். இது இன்னொரு நிலை. மூன்றாவது நம்பிக்கை நட்சத்திரங்கள். அந்த மாதிரி ஆத்மாக்கள் எப்பொழுதும் வெற்றி கிடைக்காத காரணத்தினால அவசியம் நான் செய்வேன், அவசியம் சென்றடைவேன் மற்றும் அவசியம் ஆவேன் என்று நம்பிக்கை வைக்கிறாங்க. ஆனால் இடையிடையே நிற்கவும் செய்கிறாங்க, மாட்டிக்கொள்ளவும் செய்கிறாங்க மற்றும் சில நேரம் அவர்கள் மனமுடைந்தும் போயிடுறாங்க. அநேக விதமான தடைகள் வர்ற காரணத்தினால சில நேரம் அவங்க பயப்படுறாங்க மற்றும் சில நேரம் அவங்க மகாவீரர்களாகிடுறாங்க. சில நேரம் தந்தையினுடைய சந்திப்பிற்காக அவங்களுக்கு நம்பர் கிடைக்கிது. மேலும் சில நேரம் அவங்களுக்கு கடும் முயற்சிக்கு பிறகு கிடைக்கிது. ஆகையினால அவங்களை மூன்றாம் நம்பர் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க எப்பொழுதும் மகிழ்ச்சி நிறைந்தவர்களாக இருப்பது கிடையாது. மேலும் அவங்க எப்பொழுதும் திருப்தியாகவும் இருப்பதில்லை. ஆனால் நம்பிக்கை ஒரு பொழுதும் விடமாட்டாங்க. அவங்க நான் தந்தையின் குழந்தையாவேன் என்ற நிச்சயத்திலும் ஒரு பொழுதும் ஆட்டம் காண மாட்டாங்க. ஆனால் பலமற்றவரான காரணத்தினால அவங்க சில நேரம் மனமுடைந்து போயிடுறாங்க. இதுதான் நம்பிக்கை நட்சத்திரங்கள். புரிந்ததா? இப்பொழுது தன்னுடைய ஞான கண்ணாடியில நான் யார் என்று பார்க்கணும். இந்த விடுகதைக்கு விடை காண்பதற்காகத்தானே வந்தீங்க இல்லையா? மேலும் இப்பொழுது கடைசியிலும் நான் யார் என்ற விடுகதைக்கு விடை காணணும். வெற்றி நட்சத்திரம் ஆவதற்கான லட்சியம் வைக்கணும். ஏன்னா தந்தைக்கு சமமானவராக ஆகணும். தந்தையின் அன்புக்குரியவர் ஆனதில் மட்டும் குஷியாக இருக்காதீங்க. தந்தைக்கு சமமாக ஆவதற்காக மற்றும் வெற்றி மூர்த்தி ஆவதற்காக உங்களுக்கு இரண்டு விஷயங்களை இரண்டு வார்த்தைகளில் மட்டும் கூறுகிறோம். இரண்டு வார்த்தைகளை தாரணை செய்வதோ சுலபம்தான் இல்லையா? எப்பொழுதும் அனைத்து ஆத்மாக்களுக்காக உறவு நெருக்கத்தில் வந்து கொண்டே மற்றும் சேவையில் வந்து கொண்டே தன்னுடைய சுப பாவனையை வைங்க. சுப பாவனை மற்றும் சுத்தமான விருப்பங்கள். உங்களுடைய எதிரில் ஏதாவது சோதனை ரூபத்தில் வந்தாலும், உங்களுடைய நிலை மேலே கீழே செல்வதற்கு காரணமாகி வந்தாலும், ஆனால் ஒவ்வொரு ஆத்மாவுக்காக நீங்கள் சுப பாவனை மற்றும் சுப விருப்பங்கள், அதாவது சுத்தமான விருப்பங்கள் அப்படிங்கிற இந்த இரண்டு விஷயங்களை ஒவ்வொரு எண்ணம், சொல் மற்றும் காரியத்தில் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வெற்றி நட்சத்திரமாகிட்டீங்க. இதுவோ சுலபம்தான் இல்லையா? இதுதான் பிராமணர்களுடைய தர்மம் மற்றும் கர்மம். எது தர்மமாக இருக்குமோ அதுவே கர்மமாக இருக்கும். என்னுடைய ஒவ்வொரு குழந்தையும் தந்தையை விட உயர்ந்தவராக ஆகணும் என்பதுதான் ஒவ்வொரு குழந்தைக்காக தந்தையினுடைய சுப பாவனை மற்றும் சுப விருப்பம். இந்த காரணத்தினால் எப்பொழுது சின்ன சின்ன விஷயங்களை பார்க்குறோம்.
கேட்குறோம் அப்படின்னா, இந்த நேரமே அனைவரும் சம்பன்னமாகிவிடட்டுமே என்று நினைக்கிறோம். மாஸ்டர் சர்வசக்திவான் ஒருவேளை திருஷ்டி மற்றும் உள் உணர்வின் விஷயத்தை சொல்கிறாங்கன்னா இது அழகாக இருக்குதா? அதாவது சர்வ சக்திவான் தந்தையின் எதிரில் மாஸ்டர் சர்வ சக்திவான் பலகீனத்தின் விஷயங்களை சொல்கிறாங்க. ஆகையினால இப்பொழுது மாஸ்டர் ஆகுங்கள் என்று தந்தை இஷாரா கொடுக்கிறார். ஏனென்றால் தன்னை ஆக்கி பின்பு உலகத்தையும் ஆக்க வேண்டும். புரிந்ததா? அந்த மாதிரி விவேகம் நிறைந்த குழந்தைகளுக்கு, கேட்பது மற்றும் செய்வதை சமமாக்கக்கூடியவர்களுக்கு, ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு வார்த்தையில் பாப்தாதாவை பின்பற்றக்கூடியவர்களுக்கு, வெற்றி நட்சத்திரம், அதிர்ஷ்டம் மற்றும் நம்பிக்கை நட்சத்திரங்களுக்கு, லட்சியத்தை சம்பூர்ணமாக அடையும் அதிகாரி குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள், இரவு வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வரதானம்: பழைய உலகம் மற்றும் சமஸ்காரங்களின் கவர்ச்சியிலிருந்து உயிரோடு இருந்தே இறக்கக்கூடிய யதார்த்தமான மர்ஜீவா ஆகுக. யதார்த்தமான மர்ஜீவாக ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த பழைய உலகம் மற்றும் இந்த பழைய சமஸ்காரங்களின் கவர்ச்சியிலிருந்து உயிரோடு இருந்தே இறக்கணும். பாபா விளக்கம் கொடுக்குறாங்க. யதார்த்தமாக உயிரோடு இருந்து கொண்டே இறப்பது அப்படின்னா நிரந்தரமாக பழைய உலகம் மற்றும் பழைய சமஸ்காரங்களில் இருந்து எண்ணம் மற்றும் கனவிலும் இறப்பது. இறப்பது அப்படின்னா பரிவர்த்தனை ஆவது. அவர்களை எந்த ஒரு கவர்ச்சியும் தன் பக்கம் கவர்ச்சி செய்ய முடியாது. அவங்க என்ன செய்வது, விரும்பாவிட்டாலும் இப்படி ஆகிவிட்டது அப்படின்னு சொல்ல முடியாது. சில குழந்தைகள் உயிரோடு இருந்து கொண்டே இறந்து பின்பு உயிர் பெற்று விடுகிறார்கள். ராவணனுடைய ஒரு தலை வெட்டினார்கள் என்றால் இன்னொன்று வந்து விடுகிறது. ஆனால் அஸ்திவாரத்தை அழித்து விட்டீர்கள் என்றால் ரூபத்தை மாற்றி மாயா தாக்குதல் செய்யாது. ஸ்லோகன்: யார் நினைவு மற்றும் சேவையில் எப்பொழுதும் பிஸியாக இருக்கிறாங்களோ அவங்க தான் அனைவரையும் விட அதிர்ஷ்டம் நிறைந்தவங்க. பாபா யார் அதிர்ஷ்டம் நிறைந்தவங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நினைவு மற்றும் சேவையில் யார் எப்பவுமே பிஸியாக இருக்கிறாங்களோ அவங்க தான் எல்லாரையும் விட அதிர்ஷ்டம் நிறைந்தவங்கன்னு சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.